இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே இப்பொழுது தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் அந்த நாள் பற்றிய விடயங்களை கைது கொள்வோம். இன்றைக்கு என்ன நாள், இன்றைக்கு என்ன டேயாக இருக்கிறது? இன்றைக்கு சண்டேயாக இருக்கிறது. சண்டே என்பதை தாண்டி இன்றைக்கு பல டேகள் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு எங்களுடைய ஆட்கள் எல்லாம் எதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்களோ அதற்கு பிறகு பின்னால் தான் பலரும் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களில் இருக்கக்கூடிய பலரினுடைய நாளாக இந்த நாள் இருக்கிறது என்றால் இன்றைக்கு தான் உலக டிக்டாக் டேயாகவும் இருக்கிறது. இந்த டிக்டாக்கிலே தங்களை கொண்டாடி தீர்க்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு டிக்டாக்கினுடைய பிறந்த நாளாக டிக்டாக் டேயாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு அது சம்பந்தமாகவும் இன்றைக்கும் நீங்கள் வீடியோக்களை போட்டு டிக்டாக்களை நிரப்புவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இன்னொரு விடயம் எங்கள் எல்லாருக்கும் பிடித்தது போல உலக சாக்லேட் டேயாகவும் இருக்கிறது. இந்த காதலர்களுக்கு தான் இந்த காதலர் வாரத்திலே சாக்லேட் டேயை பற்றி தெரியும். சாக்லேட் தினம், சாக்லேட் பரிமாறுவது இருக்கும். அதை தாண்டி இன்றைக்கு தான் உலக சாக்லேட் டேயாக இருக்கிறது. குறிப்பாக
இல்ல, இப்ப சாக்லேட் டேன்னு சொன்னா அது குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவர்களுக்கும் பிடிக்கும். நீங்களே அதை காதலர்களோடு மட்டும் கொண்டு
அடுத்து அதுக்கு தான் நம்ம குறிப்பாக இந்த ஆண்களை சாக்லேட் போய் என்று கூறுவார்கள், என்னை மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களை. அப்போ ஆண்களுக்கும் இந்த சாக்லேட் என்றால் அவர்களோடு ஒரு பின்னி பிணைந்ததாக இருக்கும். கருப்பாக இருந்தாலும் நாங்கள் கலையாக இருக்கிறோம். அம்மா மாதிரி சொல்லணும், கருப்பாக இருந்தாலும் இந்த ஒடியன் கண்டோஸ்ராண்டு, அது மாதிரி தான்.
இந்த விளம்பரத்துக்கும் எங்களுடைய வணக்கம் தமிழொலிக்கும் எதுவித தொடர்பும் இல்லை என்பதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்து கொள்றோம்.
நிச்சயமாக இல்லை. இது ஆண்கள் பற்றி சொன்னாலே பெண்களுக்கு பிடிப்பதில்லை இந்த காலங்களிலே, அது ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது ஆண்கள் எல்லாரும் நாங்கள் கண்டோசுகள் மாதிரி சும்மா தக தக தகன்னு கருப்பாக இருக்கிறோம் என்றாலும் கலையாக இருக்கிறோம் என்றதான் நீங்கள்
இல்ல, புதுவிதமா இருக்குது. நான் இப்பதான் கேள்விப்படுறேன், கண்டோச மாதிரி தக தக தகன்னு இருக்கிறேன். தங்கம் தான் தக தகன்னு இருக்கும்.
தங்கத்தை பற்றி கதைக்காங்க, வேறு ஏதாவது கதைங்க.
சரி, ஓகே, கண்டோச பத்தியே நாங்கள் கதைப்போம்.
ஓகே, கண்டோஸை பற்றியே நாங்கள் கதைப்போம். அப்போ இந்த கண்டோஸை பார்க்க இப்போ ஆண்களுடைய மனதுன்றது வந்து வெளியில் ஆண்களை பார்க்க இப்படி கருப்பாக இருந்தாலும் உள்ளே வந்து இந்த இதுக்கு போட்டு கொடுக்கக்கூடிய கச்சானுகள் கசூக்கள் மாதிரி வெள்ளையாகவும் இருக்குது அவங்களுக்குள்ள. அப்படியான இடங்களை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். கண்டோஸை சாப்பிடக்க கண்டோஸை பிடிக்கிறது அதுக்கு இருக்கிற அந்த கண்டோஸை சுவையோடு அந்த கச்சானுகள், பட்டர்கள், நட்ஸுகளை சாப்பிடக்க நல்லா இருக்கும். அது மாதிரி ஆண்களையும் நீங்கள் வெளியில பார்த்துட்டு சரியில்லைன்னு நினைச்சாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை உள்ளங்களை பார்த்து பழகும்போது அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எனவே இந்த சாக்லேட் டேயில இந்த எல்லாருமே சாக்லேட்டும் சாப்பிடுவோம்.
இல்ல, ஒரு முறை எங்களுடைய நேயர்களுக்கு வந்து இது வணக்கம் தமிழொலியா அல்லது கல்யாண மாலையான்ற ஒரு குழப்பம் வரப்போகின்றது ஹரிஹரன்.
சரி, அப்போ இன்றைக்கு வந்து இப்படியான பல டேகள் இருக்குது. அதை தாண்டி இந்த கம்போடியா நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் மீது இனப்படுகொலை தான் நடந்ததுன்னு கம்போச்சியா நாடு வந்து அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டது. இப்போ மில்லியனுக்கும் அதிக அளவிலான மக்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம், அங்கு நடந்த இனப்படுகொலை, அதற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று கம்பூச்சியா நாடு 1998ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி கம்போடியா நாட்டு மக்களிடம் பொது மன்னிப்பு கோரியிருக்கிறார்கள். இது வரலாற்றிலே முக்கியமான விடயமாக இருக்கும் பொழுது இலங்கை வரலாற்றிலேயும் இன்றைய தினம் அல்லது நேற்றைய தினம் முக்கியமாக இருக்கிறது என்றால், விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இந்தியா எங்களுக்கு இறுதி வரை உதவி புரிந்தது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்தியாவிலே பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். இனி பல உண்மைகள் வெளிவரப்போகிறது. உலகாலமும் தங்களுக்குள்ளேயே மாறி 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 ஆட்சி அமைத்தபடியால் ஒருவர் உண்மையை ஒருவர் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே அங்காளி பங்காளிகள், பாராளுமன்றத்தில் எதிரெதிரே கதிரை இருப்பார்கள். இப்பொழுது புதிதாக இடதுசாரி கொள்கையோடு இவர்களுடைய மேட்டுக்குடி அரசியல் இல்லாமல் புதிதாக ஒருவர் வந்திருக்கும் பொழுதும் இவர்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களை எதிர்க்க வேண்டிய தேவைக்கு வருவார்கள். அப்படி வரும்போது இவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைபாடுகளை மாறி மாறி கூறக்கூடிய நிலைமைக்கு வரும். அதனுடைய வெளிப்பாடுதான் ஜனாதிபதி அனுர் அவர்கள் இந்தியாவுடன் நட்பு பாராட்டுவதற்கான முதலாவது விஜயத்தை மேற்கொண்டு அந்த நட்பு ரீதியாக இந்தியாவுடைய ஒரு வலுவான உறவை ஆரம்பித்தவுடன் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அது பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனடியாகவே ஜனாதிபதி இந்த விடயத்தை அங்கே சென்று கூறியிருக்கிறார். எங்களுக்கு இந்த தமிழ் மக்களுக்கு மீண்டும் இந்தியா எதிரான நாடு, தமிழ் மக்களை வைத்து அனுர அரசாங்கம் இந்தியாவோடு இணைந்து விடக்கூடாது என்பதிலே நரித்தந்திரம் என்று கூறக்கூடிய ரணில் அவர்கள் மிக மும்முரமாக இருக்கிறார். இந்த கருத்தை கொண்டு இவ்வளவு காலம் கழித்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு பின்னால் ஒரு பெரிய அரசியல் ஒன்று இருக்கும் இந்தியாவிற்கும்.
பல செய்திகளை இன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு தொடர்பாக. ஒன்று, அந்த காலத்தில் இடம்பெற்ற பொருளாதார பின்னடைவு காரணமாக நாங்கள் போரை இடைநிறுத்தம் செய்தோம் என்று ஒரு கருத்தை கூறியிருந்தார். இன்னொன்று, விடுதலை புலிகளுடைய முரட்டுத்தனமான தாக்குதலை தாங்க முடியாமல் தாங்கள் போரை இடைநிறுத்திய பொழுது தங்களுக்கு இந்தியா கைகோர்த்தது என்ற மாதிரி இந்தியாவை கொஞ்சம் வடிவேல் சொல்றது போல எக்ஸ்ட்ரா பிட் எல்லாம் போட்டு நங்கூரம் மாதிரி பில்டப் கொடுத்திருக்கார்கள்.
கொடுத்து அப்ப அந்த இடத்துல அவர் வந்து இன்னொரு விடயம் சொல்லிக்கிறாருன்னா, இந்த எங்களால் வந்து விடுதலை புலிகளோட தாக்குதலை ஈடுபிடிக்க முடியல, அதால் வந்து எங்களுக்கு நிறைய பொருளாதார மையங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள், அதால் வந்து எங்களுடைய பொருளாதார மையங்கள் எல்லாம் சிதைவடைந்தது, பொருளாதாரத்தில் இலங்கை வங்குரோத்து நிலைக்கு போய் கொண்டது. அதை வந்து கட்டி அமைக்கணும் என்றால் யுத்தம் நிறுத்தப்பட்டுக்கணும். ஆனால் விடுதலை புலிகளுடைய தலைவர் வந்து யுத்த நிறுத்தத்தை விரும்பவில்லை, அந்த பேச்சுவார்த்தை சாதகம் அளிக்காது என்று அவருக்கு தெரியும். எனவே நாங்கள் இந்தியாவை பயன்படுத்தி அந்த பேச்சுவார்த்தையை சாதகத்துக்கு கொண்டு வந்தோம். போர் நிறுத்தம் செய்வதற்கு விடுதலை புலிகளை தூண்டி விடுவதற்கு இந்தியா எங்களுக்கு முழு ஆதரவு என்று இந்தியாவுடைய என்னதான் நாங்கள் தொப்புள் கொடி பக்கத்து நாடு தமிழர்களுக்காக இருப்பார்கள் என்று பார்த்தாலும் அவர்களுடைய நரித்தந்தம். இப்படி பல நாடுகளுடைய உண்மைகள் வர வர வரத்தான் போகிறது என்பதும் கருத்துக்களாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு விடயம் கூறினார், விடுதலை புலிகளுடைய கடற்புலிகள் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது, கடற்புலிகளை கட்டுப்படுத்துவது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. அதற்கும் நான் இந்தியாவுடன் சேர்ந்து ஒரு முடிவு செய்தோம். இந்திய இலங்கை அந்த கடல் எல்லைக்குள் எங்களுடைய நாடு தவிர்த்த ஏனையவர்கள் அதற்குள்ளே நுழைய முடியாது என்று ஒரு அமுலாக்கத்தை கொண்டு வந்து அந்த சட்டம் மூலம் கடற்புலிகள் சர்வதேச கடலிலிருந்து இந்திய இலங்கை பெருங்கடல் பகுதிகளுக்குள் வருவதை தடுத்து அவர்களுடைய செயற்பாட்டை தடுத்தோம். அதற்கும் இந்தியா பெரும் உறுதியாக இருந்தது என்று பல விடயங்களை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூறியிருக்கிறார். இன்றைய நாளிலே 1998 ஒரு நாட்டின் மீது நாங்கள் இனப்படுகொலை செய்து விட்டோம் என்று அந்த மற்ற நாட்டினுடைய அரசு மன்னிப்பு கோரியிருக்கிறது. இங்கால நாங்கள் செய்தது இனப்படுகொலையே இல்லை, ஆனால் பொதுமக்களும் இறந்திருக்கிறார்கள், குழந்தைகளை கொன்றார்கள், 5 வயது குழந்தையும் புலிகள் தான் பயங்கரவாதிகள் தான் என்று இங்கால ஒரு நாடு இன்னும் குத்தி முறிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இன்றைய நாள் என்பது எல்லாருடைய விடத்திலேயுமே முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு டிக்டாக் டேயாக இருக்கிறது. டிக்டாக் பிரபலங்கள் டிக்டாக்லேயே தங்களை தாங்களே பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் வாழ்த்துக்கள், கொண்டாடி தருங்கள்.
உலக சாக்லேட் தினமாக இருக்கிறது. சாக்லேட் பிரியர்கள், குறிப்பாக சாக்லேட் பாய்ஸ் என்று கூறக்கூடிய எங்களை போன்ற கருப்பாக கலையாக இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களை
சாக்லேட் இன்றைய தினம் சாக்லேட் தினம் மட்டும்தான். ஆண்கள் தினம் நாங்கள் நவம்பர் 19ஆம் தேதி கொண்டாடி தீர்த்து விட்டோம்.
கொண்டாடுவோம்.
நாங்கள்
நவம்பர் டிசம்பர் ஆண்கள் தினம், இப்போ டிசம்பர் சாக்லேட் தினம், அப்போ சாக்லேட் பாய்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் வாழ்த்துக்கள். நாங்கள் முண்டைக்கு சாக்லேட்டுகளோடு கொண்டாடி தீர்ப்போம். எனவே பெண்களும் அந்த சாக்லேட் பாய்ஸ் இந்த பக்கமும் கொஞ்சம் திரும்புவோம். ரக்கட் பாய்ஸ், இந்த தாடி வச்சாக்கள், கட்டு கட்டா மீச வச்சாக்கள், அதில் பார்க்காம இந்த செழிப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆண்களையும் பார்த்து கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு, அதை தாண்டி இந்த இவர்கள் கம்போடியா நாட்டினுடைய அந்த பொது மன்னிப்பு அல்லது பொது வழியிலே மன்னிப்புக்குரிய அந்த விடயங்களும் இருக்கும் பொழுது, இன்றைக்கு நாங்கள் வருடத்தினுடைய இறுதி பகுதிகளுக்குள்ளே நெருங்கி விட்டோம். இன்னும் ஒரு 2 தினங்களில் இந்த வருடமும் 2024க்கும் நாங்கள் அனைவரும் குட் பை சொல்லிவிட்டு 2025க்குள்ளே எல்லாருமே காலடி எடுத்து வைக்க போகிறோம். அப்போ 2025ற்குள் நுழைவதற்கு முதல் எல்லா வருடமுமே எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் வரும், இந்த வருடம் முடிய போகிறது, நீ என்னை உண்மையாக நேசித்திருந்தால், என்னை பிடித்திருந்தால் உனது போட்டோவை எனக்கு அனுப்பி வை, உன்னை பற்றி நானும் வாட்ஸ்அப்பிலே வைக்கிறேன், அதே மாதிரி நானும் எனது போட்டோவை உனக்கு அனுப்புகிறேன், நீயும் அதை வை, இந்த மெசேஜை உனக்கு பிடித்தவர்களுக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் செய்தால் நீ அவர்களை நேசிக்கிறாய் என்று அர்த்தம். ஒரு மெசேஜ் ஒவ்வொரு வருஷமும் 30 30ஆம் தேதியில் வரும். அது இப்போ நேற்றே தொடங்கிட்டாங்க நினைக்கிறேன் சில பேர். அப்படி இருக்கும் பொழுதும் அது ஒரு உண்மையான விடயம். அவர்கள் தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதற்கு அது ஒரு விடயமாக இருக்கிறது. இன்னொரு
உங்களுக்கு பிடிச்சா நீங்க போட்டோவா அனுப்புங்க, பிடிக்காட்டி விடுங்க.
போட்டோ விடுங்க. ஆனால் அது பார்க்க அவ்வளவு நிறைய ட்ரெயின்களாக ஸ்டேட்டஸ்கள் வரும், ஸ்டோரேஜ்கள் இருக்காது, டேட்டாஸ் இருக்காது, அது ஒரு பிரச்சனை. சரி, அது அவர்கள் எப்படியும் கொண்டாடி தீர்க்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த வருடம் முடிய போன்றாலே அடுத்த வருடத்திலே என்ன இதை எடுக்க தீர்மானம் எடுக்க போகிறீர்கள், உங்களை ரீசொல்யூஷன் சொல்லுவாங்க, என்ன எடுக்க போகிறீர்கள்னு சொல்லுவாங்க.
ரீசொல்யூஷன்ஸ்.
அப்போ எல்லாருமே யோசிச்சு யோசிச்சு அடிச்சு விடுறா, நாங்கள் ஒன்றும் நடக்கிறது, சும்மா அடிச்சு ஸ்டேட்டஸில் போட்டுட்டு போட்டுறது. அப்போ ஆனால் நாங்கள் அதை கதைச்சோம். சில பேர் அதை கடைப்பிடிக்கிறார்களும் இருக்கார்கள். என்ன மாதிரி ஒரு 100% கடைப்பிடிக்காட்டியும் கடைசி ஒரு 10-12% ஆச்சும் அதை கடைப்பிடிக்கக்கூடிய, மாசி மாதம் பங்குனி மாதம் மட்டுமாச்சும் அதை கடைப்பிடிக்கக்கூடியார்கள் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்காண்டியாச்சும் நாங்கள் அதை பற்றி கதைக்க வேணும். அப்போ கதைக்க வந்து இந்த விடயங்கள் எல்லாம் வந்து ஆண்கள் கேட்டால் சிரிச்சிட்டு போயிடுவாங்க, பெண்கள் கேட்டால் தான் கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுவாங்க. அப்போ கார்த்தியாயின்ட்டு இந்த விடயத்தை பற்றி கேட்க கொடுப்போம். சொல்லுங்க கார்த்தியாயன்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்பு ரணகலம் ஆக்குறீங்கன்னு சொல்ற மாதிரி இந்த வருட ஆரம்பங்களின் பொழுதும் இந்த வருட இறுதியில் வந்து நாங்கள் ஒரு 12 மாதங்கள் படாத பாடெல்லாம் பட்டு புதிதாக ஒரு வருடம்
இல்லை, வருடம் என்றால் 12 மாதம் தான் இருக்கும், கூடவும் இருக்காது குறையும் இருக்காது.
இல்ல எல்லாம் ஒரு விளம்பரம் தான். நீங்கள் இப்பொழுது உங்களை சாக்லேட் பாய் என்று விளம்பரப்படுத்தியது போல நாங்கள் ஒரு வருடத்திற்கு விளம்பரம் செய்யலாம்.
2024 செய்யுங்க.
ஆமா. அப்ப இப்படி ஒரு வருடங்கள்ல வந்து நாங்கள் பல அடிகளை வாங்கியிருப்போம், பல அவமானங்களை பெற்றிருப்போம், எத்தனையோ பாடங்களையும் கற்றிருப்போம் பல மனிதர்களிடமிருந்து.
9 படம் தான்.
அது ஓ லெவல்ல, ஏ லெவல்ல 3 பாடங்கள். அப்ப இப்படி இருக்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பேசிக்கொண்டிருக்கும் போது இடையிடையே வந்து குழப்பக்கூடிய மனிதர்களை எல்லாம் நாங்கள் எப்படி 2025ஆம் ஆண்டு ஒதுக்கி வைப்பது, எப்படி எங்களுடைய புதிய வருடத்தை ஒரு புதிதாக நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கல. இந்த
புதிய வருடம் என்றாலே புதிதாகத்தான் ஆரம்பிக்கிறது, அதை இடையிலிருந்து ஆரம்பிக்கிறது.
அதுதான் இப்ப நான் சொன்னது போலதான் இப்படி இருக்கக்கூடிய மனிதர்களை தள்ளி வைப்பதுதான் முதலாவது ரீசொல்யூஷனாக இருக்கிறது. அதற்கேற்றால் போலும் அந்த மனிதரும் பறந்து போக போகிறார் மலேசியாவிற்கு தன்னுடைய விவாத போட்டி ஒன்றிற்காக இலங்கையிலிருந்து தன்னுடைய அணியை அழைத்துக் கொண்டு மலேசியாவின் திரங்கானு பல்கலைக்கழகம் நடாத்தக்கூடிய விவாத போட்டியில் பங்கு பெற்றதற்காக செல்ல போகிறார். அப்ப எங்களுடைய குடும்பம் சார்பாகவும் எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் நாங்கள் உங்களுக்கும் உங்களுடைய அணிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் தமிழொலிக்கு கப்பு முக்கியம் பிகிலு, கப்போட வந்து சேருங்கள் என்பதுதான் எங்களுடைய வாழ்த்தாக இருக்கிறது. அப்ப பரவாயில்ல, எங்களுக்கு 2025ஆம் ஆண்டு இந்த மனிதர் இப்படி குழப்பிக் கொண்டிருக்கிற மனிதர் இங்கே இருக்க மாட்டார் என்பதே பெரிய ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. அதையும் விட
நேயர்களுக்கு சில நேரம் கவலையாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம்.
நேயர்களுக்கு சில வேளை கவலையாக இருக்கலாம், ஆனால் எனக்கு
ஆனால் வருவேன், பொங்கலுக்கு இடையில வருவேன் மீண்டும்.
பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பொங்கலுக்கு இடையில மலேசியாவிலிருந்து கவனமாக உங்களுடைய பிரயாணத்தை மேற்கொண்டு அந்த வெற்றியை உங்கள் வசமாக்கி கொண்டு வர வேண்டும் அப்படி என்பது எங்களுடைய குடும்பத்தினதும் எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொங்கலுக்கு ரிலீஸ் தான்.
அப்படி இருக்க இந்த ரீசொல்யூஷன் வருடங்கள் பிறக்கேக்க அப்படின்ற இந்த இளைஞர்களாக இருக்கட்டும், ஓரளவான வயதில் இருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்னா, இந்த வருடத்துல நாங்கள் இதையெல்லாம் சாதிக்க வேண்டும், இதையெல்லாம் நான் செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் என்னுடைய கோலா இருக்குது, இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணணும், அதை விட என்னுடைய டெய்லி ருட்டீன்ல இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நான் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சிலர் எல்லாம் போடுவார்கள். 4 மணிக்கு எழும்ப வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும், அப்படியெல்லாம். அதெல்லாம் ஒரு 10 நாள் தாண்டதே பெரிய விஷயம். இப்படி இருக்க நாங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால், அதிகம் எங்களால் இயலாத விடயங்களை நாங்கள் ரீசொல்யூஷனாக எடுத்து ப்ரெஷராக வேண்டாம் என்றுதான். அடிப்படையில் சாதாரணமாக நாங்கள் ஒரு மணி சார்ந்த எங்களுடைய கோலை வைத்துக் கொள்வோம். இப்படி என்று சொன்னால் நாங்கள் ஒரு வாரம் ஒரு உழைக்கக்கூடிய பணத்தில் ஒரு 5 ரூபா அல்லது 10 ரூபா அவ்வளவு ஒரு 100 ரூபா அப்படி என்று நாங்கள் சேமித்துக் கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அடுத்த 2025 இறுதியில் அது ஒரு பெருந்தொகையாக வந்து நிற்கும். சிறுதுளி பெருவெள்ளமாக இருக்கும். இப்படின்னா நான் 100 ரூபாவை சேர்த்து இந்த காலத்துல என்ன செய்ய போறோம், அல்லது அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாவோ அல்லது 2000 ரூபாவோ நாங்கள் சேமிப்பில் போட்டு கொண்டு வருவதால் என்னத்தை செய்துவிட போகின்றோம் என்று சொன்னால், இந்த சேமிப்பு பழக்கம் தொடர தொடர அது வருட இறுதியில் பெருந்தொகையாக வந்து நிற்கும். சிறுதுளி பெருவெள்ளமாக மாறி இருக்கும். இதே பழக்கத்தை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் செய்து வந்தோம் என்று சொன்னால் அந்த சேமிப்பு என்பது எங்களுக்கு பிற்காலத்தில் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன் இந்த வருடத்தில் சேமிப்பை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்று சொன்னால், இந்த பெருவெள்ளம் அப்படி ஒன்று வந்தவுடன் எங்களுடைய கைகளில் அடுத்த நிமிடம் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதற்கு பணம் தான் அடிப்படை தேவையாக இருந்தது. உண்மையில் நாங்கள் சராசரியாக இப்பொழுது இருக்கக்கூடிய குடும்பங்களை எல்லாம் பார்க்கின்றோம், நாங்கள் எல்லாருமே நடுத்தர குடும்பங்கள் தான். இப்படி இருக்கேக்குள்ள திடீரென்று ஒரு செலவு வருகின்றது, அனர்த்தமாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு திடீர் செலவை எதிர்கொள்வதற்கு அவ்வளவு தயக்கமாகவும் பயமாகவும் இருக்கின்றது என்று சொன்னால் காரணம் எங்கள் கைகளில் சேமிப்பு இல்லாதது மட்டுமே. இன்று இருக்கக்கூடிய வங்கிகளில் எல்லாம் பல சேமிப்பு பழக்க வழக்கங்கள், பல சேமிப்பு திட்டங்கள் எல்லாம் நடைமுறையில் உள்ளது. அண்மையில் இருக்கக்கூடிய வங்கியில் சென்று சேமிப்பு திட்டம் ஒன்றை அமுல்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வரக்கூடிய அடுத்த வருடத்தில் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு
சரி, இது இப்படி இருக்கணும் பார்த்தேன். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்துருக்கீங்க அதை சொல்லுங்க.
அதுதான் சேமிப்பு பழக்கத்தை தான் நானும் முன்னெடுத்திருக்கேன், அதை தான் நேயர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கேன்.
சரி தான். சரி, நிச்சயம்.
நீங்கள் என்ன ரிசொல்யூஷன் எடுத்திருக்கீங்க ஹரிஹரன்?
நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நான் இந்த சமூக ஊடகங்களில் தொலைபேசி பாவனையை குறைப்பது, அதனுடைய நேரத்தை குறைப்பதுன்றதான். ஏன்னா அதால் வந்து மனிதருக்கு கண்ணும் பழுதாக போகுது, நித்திரையும் இல்லாமல் போகுது. இந்த
கண் பழுதா போகுதுன்னு சொன்னா ஹரிஹரன் நீங்க 30 வயசு நெருங்குறீங்க.
சரி 30 அவ்வளோ தூரம் போகல, இந்த உடம்பும் பஞ்சு கொஞ்சம் பஜ்ஜி கொண்டு போகுது. ஒரே இடத்துல இருந்து போனை பார்த்து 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 உடம்பும் பஜ்ஜி கொண்டு போகுது. அப்போ இதை குறைச்சோம்னா வேறு ஏதாவது போய் கல்ல கில்ல தூக்கி பிரட்டி கிரட்டி இந்த உடம்பையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தொலைபேசி பாவனையை குறைக்க வேணும். அதே நேரம் ஒன்று ரெண்டு சமூக வலைத்தளங்களையும் டீஆக்டிவேட் பண்ணுவோம்னு யோசிப்போம். ஏன்னாடா ஃபேஸ்புக்கை பார்த்து இருப்போம், அது போர் அடிச்சா வாட்ஸ்அப்புக்கு போகிறோம், அது போர் அடிச்சா டிக்டாக்கு போகிறோம், அப்புறம் இன்ஸ்டாகிராம் போகிறோம், டேட்டாவும் போகுது, எனக்கும் உடம்பு குடிக்கணும் போகுது. அப்போ அதிலேயும் எங்கேயாவது ஒன்று ரெண்டு டீஆக்டிவேட் பண்ணுவோம், அது பாவனையும் குறைப்போம் என்பது தான் இந்த வருடத்தினுடைய ரெசல்யூஷனாக எடுப்போம் என்று முடிவு செய்திருக்கிறேன். எத்தனை மாதம் மட்டும் அது ஓடுதுன்றதை பிறகு பார்ப்போம். இது இப்படி இருக்கும் பொழுது நீங்களும் நல்ல பல முடிவுகளை அடுத்த ஆண்டிலே எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய விடயங்கள், கடினமான விடயங்கள் சின்ன சின்ன விடயங்களாக போவோம். தொடக்கத்திலே அதை புரட்டுவோம் இதை புரட்டுவோம், சின்ன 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 விஷயமா போய் போவோம். அதே நேரம் பள்ளிக்கூட காலத்தில் வளமையாக எல்லாரும் எடுக்கிற ரெசல்யூஷன், அடுத்த முறை நான் முதலாம் பிள்ளையா வாரன், அடுத்த முறை எல்லாம் 90 100 எடுக்கிறேன்னு சொல்லி ஆனால் கடைசி மட்டும் எடுக்க மாட்டோம். எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் 35 எடுக்கணும்னா அடுத்த முறை 40 எடுப்போம், 45 எடுப்போம் என்று மெல்ல மெல்ல போவோம். முதலாவதே ஃபஸ்ட் இயர் மூன்றாவது நாளாக கியரை போட்டு விழுந்தெழும்பாமல் அளவளவாக போவோம் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். நல்ல ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருந்தோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.